என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கிரேக்கருக்கு இயேசு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதினொன்று பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வசனங்கள் முடிய. பர்னபா நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாயிருந்தான். அநேக ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி நான்கு. கிறிஸ்தவம் யூதேயா, எருசலேம் என்ற தன் எல்லை கோடுகளை தாண்டி வெளிநாடுகளுக்குள் பிரவேசித்தது. சில சீஷர்கள் கிறிஸ்து ஒரு யூதர் என்பதால் கிறிஸ்தவம் யூதருக்கு மட்டுமே உரியது என்று கருதி நற்செய்தியை யூதர்களுக்கு மட்டுமே அறிவித்தனர். யூதர்களே யூதேயாவில் மட்டுமல்ல, பெனிக்கே, சீப்ரு, அந்தியோகியா போன்ற பல இடங்களில் வாழ்ந்ததால் அங்கெல்லாம் அலைந்து திரிந்து நற்செய்தி சொல்லப்பட்டது. அந்தியோகியா பட்டணத்தில் கிரேக்கர் வாழ்ந்தனர். பொதுவாக கிரேக்கர் அறிவு நாட்டமுடையவர்கள். சீப்ரு தீவாரும் சிரேனே பட்டணத்தாரும் மெய்யறிவான நற்செய்தியை சொன்னபோது ஏற்றுக்கொண்டனர். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலேயே சில கிரேக்கர் பிலிப்பு, அந்திரேயா மூலம் இயேசுவை காண வந்தனர். நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. அவர்கள் விசுவாசிகளானார்கள் என்று அறிந்தபோது எருசலேம் சபையார் பர்னபாவை அங்கே அனுப்புகிறார்கள். இதுவே சிறந்த சபையின் நல்லூழியமாகும். புதிய விசுவாசிகளை உருவாக்க எந்த ஒரு சபையும் ஆவண செய்ய வேண்டும். பர்னபா தேவனுடைய கிருபையினால் விசுவாசிகள் கர்த்தரிடத்தில் திரும்பி இருப்பதைக் கண்டு சந்தோஷப்படுகிறார். அவர்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கும்படி புத்தி சொல்கிறார். இது ஊழியத்தின் இரண்டாவது கட்டம். நற்செய்தியை சொல்லி விசுவாசிகளாக்கப்பட்ட பின் அவர்களை அப்படியே விட்டுவிடாமல் விசுவாசத்தில் உறுதிப்படுத்த வேண்டும். இந்த பர்னபா நல்லவன், பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவன். இந்த பர்னபாவை ஏற்கனவே அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்தில் சந்தித்திருக்கிறோம். அப்போது அவர் ஓர் உண்மையான விசுவாசியாய் தன் நிலத்தை விற்று அப்பணத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலர் பாதத்திலே வைத்தார்.
இங்கே இருபத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும்போது பர்னபாவின் நல்ல தன்மைகளே அநேக ஜனங்களை கர்த்தரிடத்தில் சேர்த்ததோ என்று ஆச்சரியப்படுகிறோம். உண்மைதான், நம் வாயினால் சொல்லும் சாட்சியை விட வாழ்க்கையினால் சொல்லும் சாட்சி வலிமை வாய்ந்தது. நம்முடைய நேர்மையும் தயால குணமும் அன்பும் பரிவும் அமைதியாய் மற்றவர்களுடன் பேசிக்கொண்டே இருக்கும். வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் சாட்சி சொல்வோம். வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் சாட்சி சொல்வோம். ஜெபம். தேவனே, அறிவு நாட்டமுடையோர் அனைவரும் மெய்யறிவாம் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள உதவும். ஆமேன்.